Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஆகஸ்ட் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியை பார்ப்பதற்கு முன்னதாக இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்து விடுவோம். தமிழகத்தில் அதிகபட்சமாக திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் ஆறு சென்டிமீட்டர் மழையும், மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடத்தில் ஐந்து சென்டிமீட்டர் மழையும், ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் நான்கு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. மேலும் முப்பதுக்கும் மேற்பட்ட உள் உள்பகுதிகளில் மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகியிருக்கு. தற்போது வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தமிழகத்தின் நிலப்பகுதிகளில் காற்று சுழற்சி நீடித்து வருகிறது. இந்த வளிமண்டல கீழடுக்கு காற்று சுழற்சி நிலவினாலும் தமிழகத்துல மழைப்பொழிவின் தாக்கம் பரவலாக குறைந்திருக்கு கடந்த சில நாட்களாக. இதற்கான முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது வறண்ட காற்றின் ஊடுருவல் தமிழகத்தினுள் இருப்பதன் காரணமாக பரவலான மழைப்பொழிவு அப்படிங்கிறது தடைப்பட்டுள்ளது. அதே போல இந்திய பெருங்கடல் பகுதிகளில் கடல் சார்ந்த அலைவுகளின் தாக்கமும் தொடர்ந்து காணப்பட்டு வருகிறது. இந்த நிலையில இந்த காற்று சுழற்சி மற்றும் சாதகமான கடல் சார்ந்த அலைவுகள் இருக்கும் இருக்கும் நிலையிலும் வறண்ட காற்றின் ஊடுருவல் காரணமாக பரவலாக தமிழகத்தில் தற்போது மழை பதிவாகாமல் பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட அதிகமாக உணரக்கூடிய அளவிற்கு நிலவி வருகிறது. வரக்கூடிய அடுத்த நான்கு தினங்களுக்கு, அதாவது ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகலில் உணரும் வெப்பநிலை சற்று அதிகரித்து காணப்படும். அதே போல கடலோர மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல இடிமழை பதிவாகும் பிற்பகல் மாலை நேரத்துல. உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பல இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மாலை இரவு நள்ளிரவு நேரங்கள்ல உள் மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் அதிகம். மேற்கு மாவட்டங்களான மற்றும் தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, சேலம், தருமபுரி, நாமக்கல், கரூர், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள்ல மாலை இரவு நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு இருக்கும். ஒரு சில இடங்கள்ல கனமழை பதிவாகும். அடுத்த நான்கு நாட்கள் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை பதிவாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. மழையின் போது வலுவான இடி மின்னலும் மழைக்கு முன்னதாக தரைக்காற்றும் சற்று அதிகரித்து காணப்படும். நன்றி.